நம்மளை யாரு எங்க போட்டு திருப்பி அடிச்சாலும் நம்ம தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கான காரணம் பக்கத்துல இருக்கிற தாங்கி பிடிக்கிற அற்புதமான அன்பும் பண்பு தான். அந்த வரி பணம் எனக்கு திரும்ப கிடைப்பதற்காக நான் கட்டல, எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டு நான் சம்பாதிக்கிற போது அது என் மக்களுக்கு நலம் செய்யணுங்கிறதுக்காக தான் நான் கட்டுறேன். வளர்ச்சிங்கிறது என்ன தெரியுமா? நான் வளர்றது இல்லை, நான் வளர்ந்த பிறகு ஒரு லீடரு இன்னொரு லீடரை உருவாக்குவான், வெறும் தொண்டனை உருவாக்க மாட்டான். உலகத்துல அற்புதமான வார்த்தை என்ன தெரியுமா? கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொல்ல ஒரு மனுஷன் இருக்குதான். நாளைக்கு இந்த சமூகத்தை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் படித்து வளர்ந்திருந்தால் உங்கள்ட்ட பணம் மிச்சம் இருக்கலாம். ஆனால் அறிவு தூக்கி வெளியில வைங்க, மனசை தூக்கி முன்னால வைங்க. ஆண் ஒரு சக்தி, பெண் ஒரு சக்தி, இரண்டு பேரும் இணைந்து பயணிப்பதுதான் இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்கும். உங்களுக்கு எதிரியாக அவனை நிறுத்தினதே அரசியல் தான். யார் உங்களை அறிவின் பொருட்டு மதிக்கிறார்களோ, யார் உங்களை திறனின் பொருட்டு மதிக்கிறார்களோ, அவன் தான் உங்களுக்கான ஆம்பளை.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஏன் சாதி பேரு போடுறாங்க அப்படின்னு, எல்லாரும் ஒன்னா இருங்க, யூனிட்டியா இருங்கன்னு சொல்லிட்டு ஜாதி ஏன் போடப்படுது அப்படிங்கிறது ஆக்சுவலா இந்த ஜெனரேஷன் இந்த கேள்வி எப்போதுமே வச்சிருக்கீங்க. ஏன்னா ரெவல்யூஷனரியா நம்ம யோசிக்கிறப்ப இதெல்லாம் இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அது ஜாதியை குறிப்பிடுவதற்காக போடுவது அல்ல, ரைட்டா? நம்மகிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா யார் எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக போடப்படுவது, ரைட்டா? ஜாதி இதுன்னு குறிப்பிடுவதற்காக போடப்படுவது கிடையாது. ரெண்டாவது, என் இடத்த அவங்க பிடிச்சுக்கிட்டாங்க இல்ல, அவரவருக்கான இடம் அவரவருக்கானது உண்டு. சிலருக்கு ஆரம்ப காலத்திலே கல்வியே மறுக்கப்பட்டது. It is a compensation that what we are giving. அப்புறம் ஒரு சமூகமாக வளர்வதுதான் ரொம்ப முக்கியம். நான் மட்டும் வளருதல் என்ற எண்ணத்திலிருந்து வெளியே வாங்க. It's service state. நாமெல்லாம் ஒருத்தங்கையே பிடிச்சி ஒருத்தன் தூக்கி விட்டு தான் வளர்ந்துருக்கோம். நம்மளை யாரு எங்க போட்டு திருப்பி அடிச்சாலும் நம்ம தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கான காரணம் பக்கத்துல இருக்கிற தாங்கி பிடிக்கிற அற்புதமான அன்பும் பண்பு தான். விட்டு கொடுங்க, தப்பு ஒண்ணு இல்லை. நத்திங் ராங். அவரவரிடம் அவரவருக்கு உண்டு, கவலைப்படாதீர்கள். அதற்கான ஒவ்வொரு காலகட்டத்தில் உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு காம்பன்சேஷனாக செய்யப்படக்கூடியதா, ஒரு சமூகத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடு தான் அது. இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எனக்கு உண்டானது எனக்கு ஏன் கிடைக்கவில்லைன்னு, நீங்க இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல நான் இவ்வளவு வரி கட்டினேன், எனக்கு இந்த வசதி இல்லையே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. அந்த வரி பணம் எனக்கு திரும்ப கிடைப்பதற்காக நான் கட்டல, எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டு நான் சம்பாதிக்கிற போது அது என் மக்களுக்கு நலம் செய்யணுங்கிறதுக்காக தான் நான் கட்டுறேன், ரைட்டா? அந்த பணத்துல உடைய லாபத்தை நானே சந்திக்கணும்னு நான் எதிர்பார்க்க கூடாது. நாமெல்லாம் கூடிதான் சேர்ந்து ஒன்னா இருந்திருக்கிறோம். இந்த ஜெனரேஷன்ஸ் வந்து ரொம்ப ஆம்பிஷியஸா இருக்கீங்க, ரொம்ப புத்திசாலிகளாக இருக்கீங்க. அதே நேரத்துல சமூக பார்வையிலிருந்து என்னைக்குமே விலகிறாதீங்க. நம்மளை காப்பாத்துறது இந்த சமூக பார்வை தான். ஒருத்தருக்காக ஒருத்தர் கூட நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், ரைட்டா? முப்பது கோடி பேர் அந்த நாட்டில் இருக்கிறான். நாங்கெல்லாம் ஆண்டப்ப கூட ஓரளவு நல்லா வச்சிருந்தோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையுமே நாங்க எடுத்து கொண்டுட்டு போயிட்டோம் இங்கிலாந்துக்கு. நீங்க எல்லாம் ஃபக்ரீடா, என்ன பண்ண போறீங்க இந்த நாட்டை வச்சுக்கிட்டு? காந்தி தேவையில்லாம இந்த நாட்டுக்கு நீங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு காந்தியிட்ட சொன்னாங்களாம்.
காந்திட்ட எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டு போயிட்டோம். இந்த நாட்டுல எக்கச்சக்கமான மக்கள் தொகை, அப்ப முப்பது கோடி பேர் இருந்தாங்க. முப்பது கோடிக்கு மேற்பட்டவர்களுக்காக வறுமை தாண்டவமாடுகிறது. இது ஒரு பஞ்ச பூமியாக இருக்கிறது, ஒண்ணுமே இங்க கிடையாது. நீ தேவையில்லாம சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்ட அந்த நாட்டுக்கு காந்தி, நீங்க என்ன பண்ண போறீங்க இனிமே அப்படின்னு கேட்டான். எங்கிட்ட என்ன வேணாலும் இல்லாம இருக்கலாம், மனுஷன் இருக்கான், மனசு இருக்குன்னு சொன்னாராம். அவர் நம்பினது அது ஒண்ணுதான், ஒருத்தனுக்காக இன்னொருத்தன் இருப்பான். வருவோம். தனிப்பட்ட முறையில் ஜெயிப்பதில் வெற்றி, கூட்டாக சேர்ந்து ஜெயிக்கிறதா வெற்றி. நாம் ஒரு இனக்குழு, நம்ம ஒரு ரிசோர்ஸ், இந்த தேசத்துடைய ரிசோர்ஸ், இந்த மாநிலத்துடைய ரிசோர்ஸ். நாமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த தேரை இழுக்கணுங்கிற எண்ணத்தோடு வாங்க. உங்களோடு சேர்த்து எல்லாரையும் கூட்டிட்டு போங்க. வாழ்க்கையில மெச்சூரிட்டிங்கிறது என்ன தெரியுமா? வளர்ச்சிங்கிறது என்ன தெரியுமா? நான் வளர்றது இல்லை, நான் வளர்ந்த பிறகு எனக்கு கீழ் இருப்பவனையும் கைபிடித்து மேலே இழுத்து வருவது, அதுதான் வளர்ச்சி. வளர்ச்சிங்கிறத நம்ம எப்போதுமே வேற மாதிரி டிஃபைன் பண்ணிட்டு இருக்கோம். கார்பரேட் வேற மாதிரி சொல்லுவோம், கேபிட்டலிசம் வேற மாதிரி சொல்லுவோம், டெமோக்ரஸி எப்படி சொல்ல. நம்ம வீட்டுல எப்போதுமே நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஒண்ணு நான் இப்ப ஒண்ணு கேள்வி கேட்கட்டுமா? ஏன் என்னோடது அவங்களுக்கு போகுதுன்னு. இப்ப உங்க வீட்டுல ரெண்டு புள்ள இருக்கு, சரியா? ஒரு பிள்ளை நல்லா ஆக்டிவான பிள்ளை, ஒரு பிள்ளை கொஞ்சம் சவல பிள்ளை, கொஞ்சம் அவங்களுக்கு ஓட ஓட முடியாது, கொஞ்சம் சின்ன வயசுல இருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத பிள்ளை. யாரை வீட்டுல கூடுதலா கவனிச்சுப்பாங்க? நியாயப்படி நல்லா வேலை பார்க்குற இந்த பிள்ளைய தானே கவனிக்கணும், நியாயப்படி நல்லா படிக்கிற இந்த பிள்ளைய தானே கவனிக்கணும். ஏன் அந்த கஷ்டப்படுற பிள்ளைய கவனிக்கிறாங்க? ஏன்னா அது என் புள்ள, அது என் குடும்பம். இது நாடு இல்ல, நம்ம குடும்பம். இது நம்ம குடும்பம். சவல பிள்ளைகளை கை தூக்கி விடணும், கஷ்டப்படுறவனை கை தூக்கி விடணும், இல்லாதவங்களை எடுத்துட்டு மேல வரணும். That's called real leader. ஒரு லீடரு இன்னொரு லீடரை உருவாக்குவான், வெறும் தொண்டனை உருவாக்க மாட்டான். ரைட்டா? You are here to create leaders. I am here to create a leader. A leader will create a leader, not just ஒரு ஃபாலோவரை உருவாக்க மாட்டான். அப்ப இன்னொரு தலைவனை உருவாக்கும் பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தயால குணத்தோடும் விட்டுக் கொடுக்கும் குணத்தோடும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய குணத்தோடும் இருக்கணும். அதுதான் அதோடைய தாற்பயம். என்னுடைய வாய்ப்புகள் பறிபோகிறது என்ற இடத்திலிருந்து மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. எல்லோருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறதா, அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை அதிகரிப்பதுதான் இன்னைக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா யங்கர் ஜெனரேஷனுக்கு சயின்ஸ் தெரியுது, டெக்னாலஜி தெரியுது, ஏஐ தெரியுது, இவி தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனா இந்த இடத்துல இருந்து மட்டும் உங்களை ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஒரு கேபிட்டலிஸ்டிக் ஸ்டேட்டாக மாற்றக்கூடிய மனோபாவத்தை நோக்கி உங்களை நகர்த்துவது என்பது உங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் ஆபத்தானது. எல்லாரும் தனிநபராக மாறுகிற போது பயந்து நிற்க வேண்டியிருக்கும். எனக்குன்னு யாரு இருக்காங்கிற பதம் உலகத்திலே அற்புதமான வார்த்தை என்ன தெரியுமா? கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொல்ல ஒரு மனுஷன் இருக்குதான். கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொல்ல ஒரு மனுஷன் இருக்குதான். அற்புதமான விஷயம் அதுதான். என்னுடைய நிகழ்ச்சியில் ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னப்ப எங்க ஏத்து வீட்டுக்கார அம்மா பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டப்ப, நானும் என்னோட அப்பா மட்டும்தான் இருந்தோம், எனக்கு அம்மா கிடையாது. ஒரு நாள் நான் வீட்டுக்கு வந்தேன், திடீர்னு அப்பா நெஞ்ச பிடிச்சாரு, பட்டுன்னு மயங்கி விழுந்தாரு, செத்துட்டாரு. ஒண்ணு என்ன பண்றதுன்னு அப்படியே அழுதுட்டு உட்கார்ந்து ஏத்து வீட்டுல இந்த அக்கா ஓடி வந்தாங்க. ஓடி வந்து என் தோளை தொட்டு கவலைப்படாத நான் இருக்கேன்னு சொன்னாங்களாம். அந்த ஒற்றை வார்த்தை எங்க வந்து அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல என்ன டெக்னாலஜி வேணாலும் வந்துட்டு போட்டோம், நீங்களாம் என்னமோ படிங்க, என்னென்னமோ நடக்கட்டும், எலன் மஸ்க் நம்மள வேற ஸ்பேஸ் கிராப்ட்ல எங்கேயாவது கூட்டிட்டு போட்டோம், வேறு கிரகங்களில் வாழலாம், ஏலியன்களோடு பயணிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் நான் இருக்கிறேன் கவலைப்படாதன்னு சொல்ற வார்த்தை இருக்கிற வரைக்கும் நம்மள ஒருத்தன் ஒண்ணும் செய்ய முடியாது.
நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை அதுதாம்மா, நான் இருக்கிறேன், கவலைப்படாது. Okay, that's the thing I just wanted to clarify, because when you grow, நம்ம வளர்ச்சி என்கிற குறியீடுகளை எப்போதுமே கேபிட்டலிசத்தை நோக்கி நகர்த்தவே கூடாது. அதை சமூக நலன் என்ற இடத்தை நோக்கி தான் நகர்த்தணும். அப்பதான் ஒரு சமூகம் வளர்வதிலே பண்பு இருக்கிறது. இன்று படித்திருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் நாளைக்கு இந்த சமூகத்தை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் படித்து வளர்ந்திருந்தால் உங்களிடம் பணம் மிச்சம் இருக்கலாம். ஆனால் சமூகம் எப்படி மாறும்? What is purpose of education then? Education wisdom, சம்பாத்தியம் இல்ல இல்லையா? எஜுகேஷன் விஸ்டம், அரசியலை புரிந்து கொள்வது, நபர்களை புரிந்து கொள்வது, சமூகத்தை புரிந்து கொள்வது, ஏற்றத்தாழ்வுகளை புரிந்து கொள்வது, இல்லாதவர்களின் கவலைகளை புரிந்து கொள்வது, மெச்சூரிட்டியோட சமூகத்தை அணுகுவது, அரசியலாக புரிந்து கொள்வது, இதுதானே இதுதானே கல்வி. கல்வி என்பது உங்களுடைய மார்க் ஷீட் மட்டும் கிடையாது, உங்களுக்கான வேலைக்கான ஏற்பாடு மட்டும் கிடையாது. அதெல்லாம் நீங்க எளிதாக கிடைச்சிடும். வேலையை பெறுவதுதான் ஒரு கல்வியுடைய நோக்கம் என்றால் எதற்காக இவ்வளவு விஷயங்களை படிக்க சொன்னாங்க? எடுத்தோன்னு ஒரு திருக்குறள் போட்டாங்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நானே. இதை விட ஒரு வார்த்தை இருக்கா? போட்டாங்களே ஒரு திருக்குறள். எதுக்கு அதெல்லாம் படிக்கணும்? அருள்லார்க்கு உலகம் இல்லை, பொருளார்க்கு உலகம் இல்லைன்னு ஏதாவது படிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. எக்கனாமிக்ஸ்குள்ள எமோஷன் இருக்கு, மேத்தமேட்டிக்ஸ்குள்ள எமோஷன் இருக்கு, பேச்சுல எமோஷன் இருக்கு. எமோஷன் தான் வாழ வைக்குது. சாலமன் பாப்பையா அவர்களிடம் ஒண்ணு கேட்டாங்க, நீங்க என்ன மாதிரி சில தத்துவங்கள்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க? சாலமன் பாப்பையா அவர்களிடம் நான் ஒரு முறை பேட்டி எடுத்த போது அவரிடம் கேட்டேன், ஒரு நல்ல பேச்சாளருக்கான தகுதி என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? நான் சில விஷயங்கள் உத்தேசித்த, நல்ல மொழி வளம் இருக்க வேண்டும், ஆளுமை திறன் இருக்க வேண்டும், அற்புதமாக படிக்க வேண்டும், நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும், அப்படியெல்லாம் இருந்தால் அவர் நல்ல பேச்சாளராக இருப்பார் என்று ஒரு பதிலை அவர் சொல்லுவார் என்று நான் எதிர்பார்த்தேன். அவர் என்ன சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், முன்னால உட்கார்ந்திருக்க மேல உனக்கு பிரியம் இருக்கணும்னாரு. முன்னால உட்கார்ந்திருக்க மேல உனக்கு பிரியம் இருக்கணும், அவ்வளவுதான். என் பிள்ளைகள் மீது எனக்கு பிரியம் இருந்தால் தான் என்னால் பேச முடியும். அறிவு இருப்பதால் பேசிவிட முடியாது. அறிவு தூக்கி வெளியில வைங்க, மனசை தூக்கி முன்னால வைங்க, எல்லாருமா சேர்ந்து வளரும். Okay okay will come back to the point. Point number one, I just wanted to reinstate to you people, value yourself much. உங்களை பற்றி உங்கள் மதிப்பீடு என்ன என்பதுதான் உங்களை தீர்மானிக்கிறது. இந்த சமூகத்துடைய பெரும் கோளாறாக இருப்பது பெரும்பாலும் நம்ம அடுத்தவர்களுடைய மதிப்பீட்டுக்காக காத்திருக்கிறோம். உங்களை பற்றி அடுத்தவர்கள் என்ன ஒப்பீனியன் வைத்திருக்கிறார்கள் என்பதிலே என்னுடைய காலம் கழிகிறது. அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அத்தைக்கு ஏற்ற மாதிரி, சித்தப்பாக்கு ஏற்ற மாதிரி, மாமாக்கு ஏற்ற மாதிரி, பக்கத்து வீட்டு பையனுக்கு ஏற்ற மாதிரி, எதிர்த்த வீட்டு அங்கிளுக்கு ஏற்ற மாதிரி, ஆளுக்கேற்றார் போல நம்மை தோற்றத்தை மாற்றிக்கொண்டு இந்த சமூகத்துடைய ஒரு அங்கீகரிப்புக்காக காத்து கிடக்கிற போது நம் பற்றி நம்முடைய மதிப்பீடுகள் பெரும்பாலும் குறைந்து விடுகிறது. அதனால நம்மை பற்றி யாராவது அண்டர் வேல்யூ பண்ணி பேசுகிற போது நீங்களே கைத்தட்டி சிரிப்பதற்கான காரணங்களை உங்களால் பார்க்க முடியுது. கவனிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய நவீன அழகியல் அரசியல் தெரியுமா? அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான. பெண்ணை பற்றிய வர்ணனைகள் எப்போதும் நீங்க கவனிங்களே, அது மலர் மலர் போன்றவள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தென்றல் போன்றவள் அப்படித்தானே சொல்லுவாங்க. மேகம் போன்றவள், காற்றை போன்றவள். என்றைக்காவது சுடும் நெருப்புன்னு சொல்லியிருக்கானா? சுட்டு வீழ்த்தும் ஆயுதம்னு சொல்லியிருக்கானா? சொல்ல மாட்டான். பெண் என்பவள் நதி போன்றவள், மலர் போன்றவள், சூரியன் கூட சொல்ல மாட்டாங்க, நிலவு அப்படின்னு. நீங்கள் எக்ஸைட் ஆகாமல, don't get excited. இதுதான் நவீன அரசியல். இந்த தலைமுறை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய பெண்களுக்கு எதிரான நவீன அரசியல் என்ன என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஆணுக்கு எதிராக நிற்கிறதெல்லாம் அப்புறமா வரலாம். ஆணுக்கு எதிராக நிற்க வேண்டிய அவசியம்லாம் இப்போது இல்லை. ஆண் ஒரு சக்தி, பெண் ஒரு சக்தி, இரண்டு பேரும் இணைந்து பயணிப்பதுதான் இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்க. உங்களுக்கு எதிரியாக அவனை நிறுத்தினதே அரசியல் தான்.
ஆணை உங்களுக்கு எதிராக நிறுத்துவதே அரசியல் தான். உங்கள் வீட்டில் அப்பாவும் அண்ணனும் தம்பியும் இருக்கிற போது உங்களை எப்படி ஆணுக்கு எதிராக நிறுத்தினார்கள், அதுவே நவீன அரசியல் தான். அந்த அரசியலை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன் பெண்ணை மலர் போன்றவள் என்று வர்ணிக்கிறோம்? தொடர்ச்சியாக அப்படித்தான் சொல்லிக்கிட்டே வருது. நம்முடைய இலக்கியங்களே கூட அப்படித்தான் சொல்லிக்கிட்டே வருது. ஏன் அப்படின்னா, நீ மென்மையோடு இரு, அதுதான் அதோட உத்தரவு. நீ நதி போல இரு, கடல் போல கொந்தளிக்க கூடாது, அமைதியா இரு. வாய மூடு, அதுதான் அது, வேற ஒண்ணும் கிடையாது. வாய மூடுன்னு சொன்னா சண்டைக்கு வருவ. நீ நதி போன்றவள், நீ தென்றலை போன்றவள், மலர் போன்றவள், மென்மையா இரு. ஒண்ணும் இல்லைன்னா சாமின்றுவோம் இல்லையா? அப்ப இதுதான் உங்களுக்கு. இதுல எல்லாம் எக்ஸைட் ஆகாதீங்க. நீங்கள் நீங்கள் சூடிக்கொள்ள வேண்டிய அழகு என்பது உங்கள் அறிவு தான். மறுபடி மறுபடியும் நான் அதை தான் சொல்லுவேன். உங்க அறிவு உங்க யார் கண்ணுக்கு படுகிறதோ, யார் உங்களை அறிவின் பொருட்டு மதிக்கிறார்களோ, யார் உங்களை திறனின் பொருட்டு மதிக்கிறார்களோ, அவன் தான் உங்களுக்கான ஆம்பளை. உங்களை அழகின் பொருட்டு மதிக்கிறவன் அல்ல. அது மாறிக்கொண்டே இருக்கும், அது மாறிக்கொண்டே இருக்கும். It's state of mind. Disclaimer. Vairamuthu சொல்வதை போல, இந்தியாவிலே நான் கருப்பு, ஆப்பிரிக்காவிலே நான் சிகப்பு அப்படிம்பார். யார் எங்க இருக்காங்கிறத வச்சு தானே இருக்குது. அப்ப what is value that you have about you, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். அதை நாம் பெரிதாக நம் மீது அந்த பிரைடு இல்லாமல் போன காரணத்தினாலதான் பெண்கள் எப்பொழுதுமே தங்களுக்கு எதிராக வைக்கப்படக்கூடிய பிரச்சனைகளை இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று நீங்கள் நம்பிக்கொண்டே இருக்கு. நீங்க கவனிச்சு பாருங்க, வீட்டு வாசல்ல ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு வண்டி வந்து நிக்கிறப்ப ஒரு விமர்சனம் வராது. ஏழு லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்குறப்ப ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றதுக்கு இப்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பத்தி ஏதாவது விமர்சனம் வந்திருக்கா? எதுக்குடா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்குறீங்க? ஏழு ஆம்பளைங்களுக்கு எதிராக பேசல, யதார்த்தத்தை சொல்றேன். நீங்களே அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஆனா மிக்சியில அரைச்சா தேங்காய் சட்னி நல்லா இருக்காது, அம்மியில தான் அரைக்கணும், கிரைண்டர்ல ஆட்டப்படாது, ஃப்ரிட்ஜில் வைக்கப்படாது அப்படிலாம் சொன்னா நீங்களும் கைத்துட்டீங்க இல்லையா? இதெல்லாம் பெண்ணினுடைய வேலை பளுவை குறைச்சு அவ நேரத்தை மிச்சம் பண்ணி அவளுடைய ப்ரொடக்டிவிட்டி அதிகரிக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச பொருள். காருக்கு இருக்கிற மரியாதை ஏன் மிக்சிக்கும் கிரைண்டருக்கு இல்ல? காரணம், அதை பெண் பயன்படுத்துகிறாள். பெண் பயன்படுத்தக்கூடிய ஒன்றெல்லாம் மலினமானது என்ற ஒரு பார்வை உங்கள் முன்னால் வைக்கிற போதெல்லாம் நீங்கள் மௌனமாகவே இருக்கிறீர்கள். இதை என்னைக்கு நீங்க நுட்பமாக கவனிக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு எதிராக நேரடி அரசியல் இங்க வைக்கப்படாது, நுட்பமான அரசியல் தான் வைக்கப்படும். அதை நீங்கள் உணர்வதுதான் ரைட்டா? அப்ப இங்க கேரக்டர் அசாசினேஷன்ல இருந்து புரணி பேசுவதில இருந்து எதெல்லாம் நீங்க தவறுன்னு சொல்லுங்க, அதை இன்னொரு பெண்ணுக்கு செய்யவே செய்யாதீர்கள். ஆபத்துல ஒரு பெண் இருக்கிறாள், நெருக்கடியில இருக்கிறாள், சங்கடத்திலே தவிக்கிறாள் என்றால் கூட நின்று உதவுங்க. மாறாக எல்லாரும் அணி சேர்ந்து கொண்டு அவளை தனிநபராக மாற்றுகிறது இருக்குல்ல, அதுதான் இந்த ஊர் விரும்புது. அப்ப நீங்க கவனிக்க வேண்டியதுன்னா, உங்களுக்கு எதிராக வைக்கப்படுகிற நுட்பமான அரசியல் சரி போன்றே தெரிகிற ஒரு நுட்பம் அரசியல் இருக்குல்ல, அதை புரிந்து கொள்வதுதான் அந்த காலகட்டத்துடைய தேவை. தேவையில்லாத கத்தெல்லாம் கத்தணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரொம்ப காலமாக உங்க கண்ணு முன்னால உங்களுக்கான உரிமைகள்லாம் சலுகைகள் போல உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் பேரானந்தத்தோட அடேப்பா எனக்கு இது வழங்கப்பட்டிருக்கிறது என்று நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்காக கொடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் தான். உங்களை பற்றி சரியான மதிப்பீடுகளை வைத்திருங்கள். உங்களை பற்றி உங்களுக்கு சரியான எண்ணம் இல்லை என்றால் அடுத்தவரால் வேறு எண்ணங்களை விதைக்கப்படும். You are not somebody's opinion, you is you. நீங்கள் என்பது நீங்கள் தான், அடுத்தவர் சொல்லுகிற ஒப்பீனியன் இல்ல நீங்கள்.
நீங்கள் யார் என்று அவர்கள் நீ மலரா முள்ளா பூவா பூந்தொட்டியா நாம தீர்மானிச்சுக்கோ, கடலா அலையா மலையா நான் தீர்மானிச்சுக்கிறேன், நீ சொல்லு, சும்மா கேட்டுட்டு போறேன். Don't get excited when people appreciate you, especially on beauty. இதெல்லாத்தையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ண என்டாஸ் பண்ண என்டாஸ் பண்ண தான் டெஃபினேஷன்ஸ் வச்சுட்டே இருக்கான். சிகப்பா இருந்தா அழகு, கருப்பா இருந்தா அழகு கிடையாது. ஏன் கருப்பா இருந்தா என்ன? அதானே நம்ம கலரு, அதானே நம்ம நிறம். ஒரு பொண்ணு இங்க வந்து இந்த உருவம் என்பது ஒரு தலைமை பண்புக்கு தேவையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நெருக்கடி வருதா? அந்த உருவ கேலி எந்த அளவுக்கு இங்க நடந்திருக்குங்கிற கவனிப்பு இருக்குல்ல. உங்களை இந்த உலகம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கும். வெறும் அழகின் பதுமையா ஒரு பிளாண்டா பார்க்கணுமா, இல்ல அறிவின் குறியீடா, அதிகாரத்தின் குறியீடா, மிடுக்கா, பச்சைங்கா, நீங்க தான் தீர்மானிக்கணும். You is you, it is not somebody's opinion. You is you. நீங்கள் யார் என்பது குறித்த புரிதல் உங்களுக்கு இல்லாமல் போகிற போது இந்த உலகம் உங்களை எல்லா பக்கமும் போட்டு திருப்பும். உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க தான் உருவாக்கிக்கணும். You are the architect of your life, design it. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க உருவாக்கணும். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடியது நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சின்ன வயசுல அன்கம்ஃபர்டபிலிட்டி ஃபேஸ் பண்ண ரெடியா இருங்க. சின்ன சின்ன விஷய விஷயத்துக்கெல்லாம் சினுங்கிறது அதெல்லாம் பண்ணாதீங்க. இதுதான் வயசு. இந்த வயசுலதான் அன்கம்ஃபர்டபிலிட்டியை ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கணும். ஃபெயிலியர்ஸ் ஹேண்டில் பண்றதுக்கு பழகணும். தோல்விகள், டிசப்பாயின்மெண்ட்ஸை எதிர்கொள்வதற்கு ஆளாகணும். இந்த வயசுல இதெல்லாம் நீங்க பண்ணி பழகிட்டீங்கன்னா நீங்கள் வளருகிற போது அதை கையாளுவது எப்படி என்று உங்களுக்கு தெரியும், அல்லது தோல்வியே வராமல் எப்படி தப்பித்துக் கொள்வது என்பது உங்களுக்கு புரியும். இப்பவே அன்கம்ஃபர்டபிலிட்டி ஃபேஸ் பண்ண பாருங்க. உங்க எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று சொல்ல, லைஃப்ல ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாதிரி ரெக்ரெட் மட்டும் இருக்கவே கூடாது. நம்ம வளர்ந்து நிக்கிறப்ப நம்ம நினைச்சதை செய்யணும், நமக்கு பிடிச்சது செய்யணும், பிடிச்ச மாதிரி வாழணும். இது மட்டும் கிடைச்சிருச்சே மவனே, நம்ம தான் King, நம்ம தான் King. ஆனா அதுக்கு நம்ம வேலை பார்க்கணும். யாராவது ஒருவர் எனக்கான உலகத்தை சிருஷ்டித்து தருவார் என்றெல்லாம் நம்பிக்கொண்டிருக்காது. This is the world that you want to create, create it. வாழ்க்கையில ரெண்டே பேர் தான் இருக்கா. ஒன்று வரலாறை உருவாக்குகிறவன், இன்னொன்று வரலாறை படிப்பவன். நீங்க யாருன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஊர் என்ன வேணாலும் சொல்லட்டும், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்களாக ஒப்புக்கொள்ளாதவரை நீங்கள் தோற்றதாக அர்த்தமில்லை. நீங்களாக ஒப்புக்கொள்ளும் வரை நீங்கள் பின்வாங்கியதாக அர்த்தமில்லை. நீங்கள் பதுங்கி இருக்கிறீர்களா பின்வாங்கினீர்களா என்பது உங்களுக்கு தான் தெரியும். புலி பயந்துருச்சு அப்படின்னு சொல்லுவான், புலி பதுங்கி இருக்குன்னு அவனுக்கு தெரியாது இல்லையா? சில மித்துல இருந்து வெளியில வாங்க, இதெல்லாம் நம்மளால முடியும் முடியாது. ஏன்னா அபிப்பிராய பேதங்களின் வழியாகவே கட்டமைக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறது. உன்னால இவ்வளவுதான் முடியும், ஒரு பொம்பளை புள்ளையா இருந்துகிட்டு இந்த மாதிரியான டயலாக்ஸ் எல்லாம் ரொம்ப எளிதாக இப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நமக்கு சில அபிப்பிராயங்கள்ல அடிப்படையில இப்படிதான் முன்வைக்கிறோம், ரைட்டா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இப்போ பெண் அழகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டே இருக்கும். இப்போ ஆண் சிங்கம் வேட்டையாடும் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு இல்லையா? வேட்டையாடுதலை பத்தி சொல்லும் போது ஆண் சிங்கம் வேட்டையாடும். ஆக்சுவலா ஆண் சிங்கம் வேட்டையாடாது, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். அது தெரியுமா? பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். ஆண் சிங்கம் பெரும்பாலும் வேட்டையாடும். ஆண் சிங்கம் பெரும்பாலும் வேட்டையாடும். அதுக்கு ரொம்ப பசிச்சுன்னா அந்த பக்கமா போற ஏதாவது சின்ன ஏதாவது இருந்துச்சுன்னா பிடிச்சி அடிச்சுட்டீங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டு சாப்பிட்டு போயிடும். பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், அது கொண்டாந்து கொடுக்கும். ஆண் சிங்கம் அதை டிஸ்ட்ரிபியூட் தான் பண்ணுவாப்ல. டே தொடைய பெரியவன் எடுத்துக்க, கழுத்து அப்பாட்ட கொடுத்துரு. ஆனா ரொம்ப காலமா நீங்களும் ஒத்துக்கிட்டே இருக்கீங்க சிங்கம் போல அப்படின்னு சொன்னாலே ஆண் சிங்கத்தை தான் மைண்ட்ல வச்சிருக்கீங்க. அபிப்பிராய பேதங்களின் வழியாகவே ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை தரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல. Who you are understand பண்ணுங்க.
அதனால சொன்னேன், ஆணை உங்களுக்கு எதிராக நிறுத்துவதை கூட ஒரு அரசியல் தான். ஆணும் பெண்ணும் சேர்ந்து வளருகிற சமூகம் தான் உலகம் முழுக்க ஜெயித்திருக்கிறது. எப்படி? ஏன்னா ஆணை ஒரு உயரிய, அதுவும் அபிப்பிராய பேதம். ஆண் செய்யற ஒன்னை செஞ்சுட்டா நான் சாதனையாளர், ஆண் சேர் பைக்கை நான் ஓட்டிட்டேன்னா நான் சாதனையாளர், ஆண் ஓட்டுற பிளைட்டை நான் ஓட்டிட்டேன்னா நான் சாதனையாளர். இந்த வேலையான சர்வசாதாரணமான மேட்ரு. இதெல்லாம் சர்வசாதாரணமான மேட்ரு. இந்தியாவுக்கு முதல்ல ஒலிம்பிக்ல மெடல் வாங்கி கொடுத்தது யாரு? ஒரு பெண்ணு தான். ரைட்டு தானே? உலக நாடுகள், பணக்கார நாடுகள்லாம் பெண்களை தலைவர்களாக தேர்ந்தெடுக்காத இந்த சமூகத்துக்குள்ள பெரும் பெண் தலைவர்களை தேர்ந்தெடுத்த சமூகம் இந்திய சமூகம் இல்லையா? நாங்க பிரசிடென்ட் கொடுத்திருக்கோம், பிரைம் மினிஸ்டர் கொடுத்திருக்கோம், சீஃப் மினிஸ்டர் கொடுத்திருக்கோம். இந்தியாவுடைய அரசியலை தீர்மானிப்பதிலே பெண்களின் பங்கு ஓட்டு போடுறதுலயும் சரி தலைவர்களையும் சரி இருக்கு. ஆம்பளை எல்லாம் ஒத்துக்காமலாம் நடந்துச்சு இது. இந்த டாலர் டிரிவன் கண்ட்ரின்னு சொல்ற அமெரிக்கா இது வரைக்கும் ஒரு உமன் பிரசிடென்ட் பில் பண்ணதில்ல தெரியுமா? இவ்வளவு பேசுறானுங்களே மாடர்னிட்டின்னு. நம்மளெல்லாம் மூன்றாம் உலக நாடுகள், பெண்களுக்கு தேவையான உரிமைகளை கொடுக்காத நாடுகள் சொல்றாங்கல்ல, பின்தங்கிய நாடுகள் நம்மள சொல்றான். ஒரு உமன் பிரசிடென்ட் இது வரைக்கும் அவன் கொடுத்தது கிடையாது. நாம உமன் பிரசிடென்ட் கொடுத்திருக்கோம். சிரிமாவோ பண்டாரநாயக்கா, குட்டி நாடு பக்கத்துல இலங்கை, முதல் உலகத்துடைய முதல் பெண் அதிபர் பண்டாரநாயக், நம்ம தான் கொடுத்தோம். அப்ப மித்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாம் நமக்கு எதிரா இருக்காங்க. எதிராலாம் யாரும் இல்லை. உங்க வீட்டுல ஒரு அண்ணன் இருக்கான், அவன் நல்லவன் தானே. அப்ப எங்க வீட்டுல கண்ணன் நல்லவன் தான். அங்கொன்றும் இங்கொன்றுமாக தவறானவர்கள்லாம் இருக்கலாம். ஆனா ஆணும் பெண்ணும் சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு அறிவு சூழல் இருக்குல்ல, அதுதான் அர்ப்பணம். ஆணும் பெண்ணும் அறிவு சூழல்ல சேர்ந்து இயங்குறது இருக்குல்ல, அழகு சூழல்ல சொல்ல, ஆணும் பெண்ணும் அறிவு சூழலில் சேர்ந்து இயங்குகிற போது கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது பெரு வெற்றி. அந்த வெற்றியை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஜெண்டர் பயஸ் எல்லாத்தையும் கடந்து உங்கள் அறிவின் வழியாக எல்லோரும் அணுகுவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டிய அழகு அறிவு தான். மறுபடி மறுபடி மறுபடியும் நான் சொல்றேன், இங்க லுக் அண்ட் ஃபீல்லாம் மேட்டரே கிடையாது. ஓகே, இன்னொன்னு தெரியுமா, யாருக்குமே லுக் அண்ட் ஃபீல் மேட்டர்லாம் கிடையாது. நீங்கள் ஆதர்சமாக கொண்டாடும் எல்லா ஆண்களுமே கூட பேரழகர்கள்லாம் கிடையாது. அவர்கள் மீது உங்களுக்கு ஒரு பிரியம் ஏற்படுது, அவ்வளவுதான். அந்த கேரக்டர் மேல உங்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படுது, அவ்வளவுதான். அவங்க உங்களுக்கு அழகா தெரிவாங்க, அவ்வளவுதான்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.